ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி தஞ்சாவூருக்கு ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு கிளம்புறோம். யார் என்னங்கிறத அங்கே போயிட்டு நீங்கள் பாருங்கள், ஒரு சஸ்பென்ஸாக இருக்கட்டும். இப்போ எல்லாரும் கிளம்பல வாங்க.
இப்போ வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. அப்பா தான் எங்களை பைக்கில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பாஸ்புரம் ஸ்டாப்லேருந்து சமுத்திரப்பட்டி வரையும் வந்தாச்சு. தமிழ்நாட்டுக்குள்ளேயே அப்பா அம்மா இல்லாமல், ஆனால் கூட ஹஸ்பண்ட் இருக்காங்க, இருந்தாலும் இவ்வளோ தூரத்தில் அப்பா அம்மா இல்லாமல் இதுதான் ஃபஸ்ட் டைம் தஞ்சாவூருக்கு நான் ட்ராவல் பண்ண போகிறேன். எங்கள் ஊர்லேருந்து கொட்டாம்பட்டி வரையும் அப்பா பைக்கில் கொண்டுட்டு போய் விட்டுருவாங்க. கொட்டாம்பட்டிலேருந்து திருச்சிக்கு ஸ்ட்ரைட் பஸ் இருக்குது. கொட்டாம்பட்டியில் வந்து திருச்சி பஸ்ஸு எப்போ வேணாலும் கிடைக்கும், அதனால பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அப்பா சொல்லிட்டாங்க. திருச்சியிலேருந்து மறுபடியும் தஞ்சாவூருக்கு பஸ் எப்போதுமே அவைலபிளாக இருக்கும், ஃபீல் பண்ணாமல் போங்கன்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் அப்பாவோட சப்போர்ட்டில் தான் வரும். போயிட்டுருக்கும்போது பாப்பா உங்கள் எல்லாருக்கும் பாய் சொல்கிறா. இப்போ மொபைல் நான் யூஸ் பண்ணல, என்னோடய ஹஸ்பண்ட் தான் ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் தஞ்சாவூர் போனாலும் இந்த ட்ராவல் இவ்வளோ ஈஸியாக அமையும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. நாங்கள் இப்போ பைக்கில் போயிட்டுருக்கோம். எங்களுக்கு முன்னாடி சென்னை பஸ் ஒன்று போகுது. ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. நாங்கள் போயிட்டுருக்கும் போதே அப்பா இது சென்னை பஸ்ஸு தான், நீங்கள் திருச்சி டிக்கெட் எடுத்து திருச்சி பஸ் ஸ்டாப்பில் போய் இறங்கிக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் இந்த பஸ்ஸுக்கு பின்னாடியே போயிட்டு பஸ்ஸு ஸ்டாப்பில் நின்ன உடனே முன்னாடி அப்பா பைக்கில் கொண்டு போய் இறக்குனதும் நாங்கள் ஏறி போயிட்டோம். இப்போ நாங்கள் பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்கோம். அப்பா பார்த்துட்டு ரொம்ப பக்கத்துலேயே உட்கார வேணாம், நீ ஜன்னல் பக்கத்தில் உட்காந்துக்கோ, மாப்பிள்ளை இந்த சைடு உட்காரட்டும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. வீட்டிலேருந்து ஒரு பதினொன்றரைக்கு மேலே கிளம்புனனால வர்ற வழியிலே பாப்பா தூங்கிட்டா.
ஒரு வழியாக வந்த உடனே பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம். இங்கேருந்து திருச்சி, திருச்சியிலேருந்து தஞ்சாவூர். பாப்பா தூங்கிட்டா. துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாப்பில் தான் இருக்கோம். வெள்ளரிக்காய் வித்துட்டு இருந்தாங்க. இவர் என்னோட ஹஸ்பண்ட் வாங்கினாங்களா, அந்த சவுண்டு கேட்டு பாப்பா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. பாருங்க, எயிட்டி ஒன்னாண்ணா, எயிட்டி ஒன்னா, எயிட்டி ஒன்னா, எயிட்டி ஒன்னா தோ ஹை மொபைல். அவ ரொம்ப பிஸியாக சாப்பிட்றா. இப்போ நெக்ஸ்ட் திருச்சியில இருந்து தஞ்சாவூர் பஸ்ல உட்காந்துருக்கோம். பாப்பா பாருங்க, ஸ்ப்ரைட் குடிக்கிறதுக்காண்டி செம்மையா அழுதுட்டு இருக்கா. ஹாய் சொல்லு. கிளம்பியாச்சு பஸ்ஸு.
திருச்சியிலேருந்து பஸ்ஸு கிளம்புனதுக்கப்புறம் ஒரு இடத்துல ஒரு ஆஃப் அன் ஹவராவது இருக்கும். செம்ம டிராஃபிக்குங்க. பஸ்ஸு வந்து சும்மா சைக்கிள் உருட்டிட்டு போகிற மாதிரி போச்சு. அந்த டிராஃபிக் முடிஞ்சு சரி கொஞ்சம் நேரமாவது தூங்கலான்னு பார்த்தா அவ தூங்கவே இல்லை. வீட்டிலேருந்து அப்பா கொண்டுட்டு வந்ததுலேருந்து துவரங்குறிச்சி வரைய நல்லா தூங்கிட்டு என்னை தூங்க விடவே இல்லை தெரியுமா. எப்படி பாடாப்படுத்துறான்னு பாருங்க. ஒரு வழியாக தஞ்சாவூர் பஸ் ஸ்டாப் கிட்ட வந்தாச்சு.
பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே சோளம் விற்றுட்டு இருந்தாங்க. பாப்பாவை பாருங்கள், எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் நான் கையில் பிடிப்பேன்னு பாடாக படுத்துகிறாங்க. ஆனால் ஐயோ ஏன்தான் இவ்வளோ சுட்டியாக இருக்காளோ. நான் இங்கே உட்காந்துருக்கேன், என் பக்கத்துலேயே வரமாட்டேங்கிறா. எல்லா இடமும் சுற்றி சாப்பிடுவாளாம், ஆனால் உட்காந்து சாப்பிட மாட்டாளாம். போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கினேன். எங்கள் ஊர்லேயுமே திண்டுக்கல் சைடுமே ஒரு முழம் மல்லிகைப்பூ ஃபிஃப்டி ருப்பி தான், தஞ்சாவூர்லேயும் ஃபிஃப்டி ருப்பி தான். ஸ்கூட்டியில் ட்ரைவ் பண்ணிட்டு வர்றவங்க யாருன்னு போன வருஷம் நான் தமிழ்நாடு வந்தப்போ என்னை பார்க்க வந்திருந்தாங்க. பழைய வீடியோஸ் பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு தான் போகிறோம். நிறைய பேர் வீட்டுக்கு கூப்பிட்ருக்கீங்க, யாரும் தயவு செய்து கோவப்படாதீங்க. எல்லார் வீட்டுக்குமே பொறுமையாக வரேன், ப்ளீஸ் கொஞ்சம் கோவப்படாதீங்க. அந்த அண்ணாவோட வீட்டுக்கு போயிட்டுருக்கும்போதே பேக்கரி ஒன்று பார்த்தோம். அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் கேக்கெலாம் வாங்கியிருந்தேன். தேஜுக்கு இந்த கேக் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. சாதாரணமாகவே அவள் அதிகமாக கேக் சாப்பிட மாட்டாள், மேலே இருக்க க்ரீம் மட்டும்தான். வேண்டான்னு சொல்லி சொன்னேன், வாங்கி கொடுத்துருக்காங்க. எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பாருங்களேன்.
ஏய் கட்டினே.
ம் ஸ்பூன் ஹைட்டரோ
ம்.
கா தூக்கா. செப்பல்லாம் கழட்டிட்டாங்க. ஒரு வழியாக பேக்கரியில் கேக் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப நல்ல நாய்க்குட்டி தெரியுங்களா, புதுசாக வராங்க, குலைக்கவும் இல்லை, எங்களை எந்த பிரச்சனையும் பண்ணல. வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே சிஸ்டர் வந்து பேக் எடுத்துகிட்டு போனாங்க. அவங்களோட பொண்ணு தான் ஜோஸ்லின். அந்த பாப்பாவை பார்த்தாலாவது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ ஞாபகம் வரும். அவங்க வந்து எப்போதுமே வீடியோவில் வர்றதுக்கு விருப்பப்பட மாட்டேங்கிறாங்க. அதனால் அவங்கள என்னால் காமிக்க முடியாது. அவங்களுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க இங்கே, அப்புறம் அவங்க அப்பா இருக்காங்க, ஹஸ்பண்டு, அந்த பாப்பா, அவ்வளோதான். ஹலோ,
இங்க வந்து அத்தை உட்காரட்டும். இங்கிட்டு வா, உட்காருங்க.
வந்து குளிச்சாச்சா ஸ்கூல்ல இருந்து?
இல்ல, அப்படியே வந்ததோட ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணலாம்.
இவங்க வரும்போது இப்போ தூங்குறாங்க அந்த பேக்கரியில இருந்து.
உட்காருங்க சிஸ்டர்.
அவங்கள வீடியோவில் காமிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருந்தா வீடியோ இன்னும் கொஞ்சம் லென்த்தாகவே போயிருக்கும். அவங்க விரும்ப மாட்டேங்கிறாங்கங்கிறனால சரியாக எதுவுமே காமிக்க முடியல. வந்த உடனே அவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்திருக்காங்க. நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஜோஸ்லின் பாப்பாவோட பொம்மை அதெல்லாம் எடுத்து பாப்பாவுக்கு கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்து விளாண்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும்.
நான் அப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பேருக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். நான் ஒடிசாவில் இருக்கும்போது சில டைம் வீடியோ காலில் பேசுவாங்க சிஸ்டரும் சரி, அப்புறம் ஜோஸ்லினும் சரி, பாப்பா கூட நல்லா பேசுவாங்க. அதிகமாக இந்த பாப்பாவுக்கு தேஜு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுவாள். அக்கா சாப்பிட்டீங்களா, அக்கா ஸ்கூல் போனீங்களா, அதெல்லாம் ஜோஸ்லினுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே இவ மறக்கவே இல்லை. நிறைய டைம் மொபைல் பார்க்கும்போது ஜோஸ்லினோட ஃபோட்டோவும் வச்சுருப்பேன். ஏன்னா மறுபடியும் இங்கேருந்து அவள் தமிழ்நாடு போகும்போது இது என் அக்கா ஃப்ரெண்ட்ஸுன்னு மறக்காமல் இருக்கணும்னு அதிகமாக ஃபோட்டோலாம் காமிச்சு பேசிகிட்டே இருப்பேன். அதே மாதிரி ம பாப்பா மொபைல் பாப்பா, ஆனால் எந்த குழந்தைக்குமே ஷேர் பண்ணி பார்த்து நான் பார்த்ததே இல்லை. இங்கே வந்துட்டு செம்மையாக ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க ஆனால் ரெண்டு பேரும். இது வந்து ஒரு ஈவினிங் டைமில் தேஜுவும் பாப்பாவும் வெளியே விளையாட போகிறாங்க. அவங்களோட கார்டன் சூப்பராக இருக்கும். முடிஞ்சால் அவங்களோட கார்டன் வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். எல்லாமே வீட்டுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. ரொம்ப லக்கின்னு தான் சொல்லணும் இந்த இடத்துல எல்லாம் இருக்கிறது. சிஸ்டரோட வீட்டில் ஜோஸ்லின் பாப்பாக்கு இந்த சின்ன சர்க்கஸ் ஒன்று வச்சுருப்பாங்க போல். பாப்பா இப்போ கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டாளா, விளையாடாம வச்சுருந்துருக்காங்க போல், வெளியே எடுத்து வச்சாங்க. தேஜுக்கு செம்ம ஹாப்பி பாருங்க. அவளுக்கு அதில் விளையாடணும்னு ஆசை, ஆனால் எப்படி சீக்கிரமாக விளையாடணும்னு தெரியல. பார்த்ததுலேருந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. அவள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கான்னு பாருங்க.
ஓட்டு ஆ ம் பாஸ் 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 ஆ ஏ
புல்லுல அடிபடாதுன்னு வச்சிருக்கேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். அவுத்தர அவுத்தர ஆசை
ட்ரெஸ் நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு தான் விளையாடுறீங்க. ஜாலி ஆயிட்டாங்க மேடம்.
ஏய்
அவ்வளவுதான், அம்மாவுக்கு பாய் பாய் சொல்லி விட்டுரு.
அவுத்தர இவட்ட இவட்ட இவட்ட
அவ ஷார்ட் ஃபார்ம் தான். எத்தனை தடவை நீங்க சொன்னாலும் அவ ஷார்ட் ஃபார்ம் தான்.
ஏய் அவ்வளோதான். தாலி தாலி கர் தாலி தாலி
எப்படி ஏறினா பாரு.
விழுந்துருவே. பொடிஜி புரோ பொடிஜி புரோ ஆர பட்டாஸ்.
அவளுக்கு ஒண்ணும் புரியாது. உயிரை கொடுத்து கத்துறது வேஸ்ட். பாப்புக்கு
உன்னை எடுக்கதான் சொன்னா நீ எடுத்துட்ட கரெக்டா.
ஒரு ஒரு மணி நேரமாவது பாப்பா அதிலே தான் விளாண்டுட்டே இருந்தா. வெளியே எங்கேயுமே போகலை. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் கார்டன்லாம் நல்லா இருந்ததுன்னு சொன்னேன்ல, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னொரு நாள் வேறு வீடியோவில் கிளியராக பார்க்கலாம்.
இன்றைக்கி இப்படியே தான் டே போச்சு. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.